போன எபிசோட்லப்பா ஆஞ்சநேயர் வந்து முருகர்கிட்ட வந்து இந்த மாதிரி பாஞ்சாலத்தில் வந்து ஒரு சுயம்வரம் நடக்குது, அந்த பொண்ணை வந்து கட்டிக்கிறதுக்கு விருப்பத்துக்கு அப்படி வந்து தெரிவிக்கிறாரு. ஆனால் இவர் வந்து அவர் லட்சியத்தை, நான் ஒரு Tamil தேசிய ஆட்சி உன்னை வந்து நிறுவாமல் நான் வந்து கல்யாணத்தில் இப்போ எனக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்னு அதை ரிஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம். இப்போ அங்கேருந்து நம்ம இங்கே மதுரைக்கு வருவோம். மதுரையில் பார்த்தீங்கன்னா பிரம்மா அவர்கள் வந்து விருமாண்டி தேவரையும் மீனாட்சியும் வச்சுட்டு போயிருக்கார் வடக்கில் Vinayagar ஐ கூட்டுக்கிட்டுன்னு. இங்கே என்னென்னாச்சு? ஏன்னா Perumal பத்மாவதியை கல்யாணம் பண்ணுறதுக்கு பண்ணிட்டு இருக்கிறாருன்னு போது இங்கேருந்து என்ன சொல்லுது?
பரபரப்பாயிடும்ல.
ஆமாம்.
ஏன்னா திருமால் வந்து மூணாவது கல்யாணம் பண்ணுவார்னு யாரும் எதிர்பார்க்கல.
ம். ஆமாம்.
அதுவும் லட்சுமி கைட்டு விடுவான்னு நான் நினைக்கிறேன். இப்போ எல்லாம் புராணத்தில் எல்லாம் என்ன பண்ணுவான்னா, பத்மாவதி திருமணம் அப்படின்னு வழியே ஐயோ லட்சுமி என்ன ஆச்சான்னு கேட்க மாட்டாங்க.
சரஸ்வதி மீனாட்சிக்கெலாம் வந்து
அந்த பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கவுங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் தான் பார்ப்பாங்க.
அதான் இந்த ம்
என்னடா அதை திருமால் வந்து நானுக்கே தோணுச்சு எனக்கு திருப்பதிக்கெல்லாம் போகும்போதெல்லாம், பத்மாவதி கல்யாணமா, அப்போ லட்சுமி திருமதின்னு சொல்கிறாங்களே, அவங்க நிலைமை என்ன ஆச்சு?
ம்
அவனு புராணத்தில் எடுத்து படித்தா அவங்களுக்கு 2 லட்சுமின்றான். ஒரு 2 லட்சுமி விட்டுட்டு தான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா, இது என்னடா அது அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு எனக்கு.
ம் ம் ம்
அப்போ அந்த காலகட்டத்தில் அரசர்கள் அதெல்லாம் சகஜன்ற மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் அப்போ
அதாவது Perumal ஸ்ரீதேவி ஸ்ரீதேவின்னு கூப்பிட்டு இருந்தவர் மூதேவி மூதேவி கூப்பிட, அதாவது அந்த
மூதேவின்னு, ஆமாம் சார், அதாவது மொதல் ஒய்ஃபை சீதேவி இது ஒரு கடவுள் மாதிரி பார்த்தாரு. ரெண்டாவது ஒய்ஃப் வந்த உடனே அதை மூதேவி ஆக்கி இது ஸ்ரீதேவி ஆக்கிட்டார். எதை?
ஓகே
ரெண்டாவது லட்சுமி. இப்போ ரெண்டையும் மூதேவி ஆக்கிட்டு இப்போ வந்து பத்மா லட்சுமி அப்படின்னு ஆக்கிட்டார்.
மூணாவது ஒரு லட்சுமி.
இது வந்து அவங்களாம் அன்னைக்கு அந்த அரசியல் ஓகே.
ஓகே.
இப்போ அங்கே போனால் என்ன ஆகுதுன்னா, மதுரையில் வந்து இப்போ பிரிங்கி முனிவர் வந்து தான் வந்து கண்ட்ரோல்.
ம் ம் ம்
அவர் வந்து இன்னொரு பிரம்மா, பிருகுமுனிவர்.
விருமாண்டி தேவர்.
அவர் தான் விருமாண்டிய தேவர்னு சொல்லி கமலஹாசன் படம் எடுத்த ஒரு முக்கியமான ஆள்.
ம் ம்
ஏன் படம் எடுத்தார்னு சொல்கிறேன்னா, இன்னொரு பிரம்மா அவர் தான்.
ம் ஓகே.
வடநாட்டில் வந்து பிரம்மா காய் நவுத்தும் போதெல்லாம் தென்னாட்டு காயை வந்து இவர் தான் நவுத்துறார்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு விஐபி அவர் தான் கிட்டத்தட்ட ஆள்றார்.
ம் ம்
சும்மா டம்மியாக வந்து
மீனாட்சி பேரை யூஸ்.
மீனாட்சி பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு பண்ணார்.
ஓகே. ம்
உருக்கமாக சொன்னால் ஜெயலலிதாமா இருக்கும்போது சோசார் தானே ரூல் பண்ணார்.
ம் ஆமாம், கூட்டணியை அவங்க தான் இணைக்கிறது, சேர்க்கறது, இருக்கு.
எல்லாம் பண்ணுறது, சேர்க்கறது, யாரை பண்ணணும் என்ன பண்ணணும், இந்த குழப்பத்திலே வந்து அவங்கள வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணி விட்டாங்க இவங்க இல்லையா?
ஸ்கிரிப்டே மாற்ற எழுதி. ஆமாம்,
அதனால தான் சோசாருக்கும் யாருக்கும் ஜெயலலிதாமா கூட தகராறு உண்டு.
டிவைடு.
இந்த கிங் மேக்கருக்கும் எப்பயுமே இந்த கிங்குக்கும் கொஞ்சம் ஓவர்லுக் பண்ணுவாங்களே, அது இருக்குது.
ஆமாம். ம் ம் இங்கே காஞ்சி மடாதிபதியே உள்ளே போட்டாங்க இல்லையா?
ஆமாம், அந்த மாதிரி போட்டால் இதெல்லாம் வந்து நடக்கிற மாதிரி அப்பயும் என்ன பண்ணிடுதுன்னா, அவர் பிரிங்கி முனிவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் ஜெயலலிதா செய்தார்.
ம் ஓகே.
யார்? மீனாட்சி அம்மா.
ம்
மீனாட்சி கூப்பிட்டாரு.
ம்.
கூப்பிட்டு அதுக்கு எல்லா ஊருக்கு காசிக்கு அனுப்புறதுக்கு மீனாட்சியினுடைய மருமகள் இருக்கா இல்லையா, யார் தெய்வானி, எல்லாரையும் பேக்கப் பண்ணி அங்கே அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுறாரு அவர்.
ம். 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 ம்.
பண்ணால் மீனாட்சியை காணும். இது மீனாட்சி ஒரு மீனாட்சி இல்லை, மீனாட்சி காணும்.
ம். ம்.
எங்கடான்னு போய் தேனா மீனாட்சி வந்து லட்சுமி கிட்ட உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம். ஓ!
ஏன்னா லட்சுமி என்ன அழுதுட்டு உட்காந்துக்குதுன்னா, மீனாட்சி அளவுக்கு தைரியம் வந்து லட்சுமிக்கு இல்லை.
ம். ம்.
மீனாட்சி வேரியர் போல்டு.
போல்டு.
அது ஏற்கனவே இந்தியா பூரா வடநாடு பூரா போய் சண்டை போட்டு திரும்பி வந்த ஒரு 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 அது என்ன சொல்கிறதுன்னா இது வீரம் நிறைஞ்ச ஒரு பொண்ணு.
ம். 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 வீரம். ம்.
இந்த லட்சுமி வந்து கொஞ்சம் ஹவுஸ், பொருளாதார சிந்தனையெல்லாம் இருக்கும்.
ஓகே. ம்.
நாலு காசு சேர்க்கவும் போவோம், ஆனால் பொருளாதார சிந்தனையெல்லாம் அந்த மாதிரி.
இந்த வேலைக்கு போற பொண்ணுங்க இப்ப இருக்கு. அந்த மாரி.
அது கூட ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி தான்.
ஓ!
நாடு மாடுங்கள்லாம் வச்சுக்கிட்டு பால் கறந்து விற்று காசு சம்பாதிக்குமே, அப்படித்தான் லட்சுமி.
<laughs> கிராமத்து ஹவுஸ் ஒய்ஃப் மாரி. ம்.
லட்சுமி வந்து எங்கே இருந்தாலும் 500 மாடு 1000 மாடு வச்சுக்கிட்டு பால் கறக்கிறது, காசு சம்பாதிக்கிறது, நெய் மோர் இதில் தான் காசு ஆகிறது, இதில் தான் பண காசு ஆகுது.
ம். ம். ம்.
அதில் ஒரு திறமையான பொம்பளை தான்.
ம்.
திடீர்னு திருமால் கல்யாணம் உடனே அப்செட் ஆயிடுச்சு.
ம்.
அழுதும்போது அப்புறம் மீனாட்சி தைரியம் சொல்கிறது, இப்போ எங்கள் வீட்டுக்காரருக்கு கொண்டு தான் Sivan போயிட்டார், அவர் தனியாக உட்காந்துருக்காரு, நான் என்ன அதுக்காக அழ முடியுமா?
ம். ம். ம்.
நாம் ஒரு முடிவு எடுத்துட்டோம், Vinayagar தான் முடிவு எடுத்துட்டோம், அவர் பாதுகாத்து அவர் எப்படி இந்தியாவுக்கு தலைவராகிறது, அப்படி தான் நம்ம இருக்கணும்.
ம். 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 ஓகே.
இப்போ போய் நீ எழுதா கூட அவங்க நம்ப மாட்டானுங்க, போலியா அழவாருன்னு நினைப்பாங்க.
ம்.
கண்ணெல்லாம் தொடச்சிக்கோ, நம்மளாம் வந்து ஊருக்கு போகிறோம், யார் நான் போகிறேன், நீ வர, கூட தெய்வானி அழைச்சிட்டு நம்ம போகிறோம் அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
சொல்லும்பொழுது அவங்க அவர் வந்து என்னென்னா பெரிய முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குடும்ப பொண்ணுங்கள்லாம் அழலாம், அரசியல் குடும்பத்து பொண்ணுங்க இதெல்லாம் அழக்கூடாது.
ம். ம். ம்.
போருக்கு ஆளை அனுப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறவர் தான் அரச குடும்பம் செய்யணும்.
ம். ம். ம்.
போகாதே போகாதே என்கனவான்லாம் சொல்லக்கூடாது, சொன்னால் அரசியலுக்கு அது லாய்க்கு இல்லை அப்படின்ட்டு என்ன பண்ண ரெடி பண்ணி எல்லாம் அனுப்புகிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ பண்ணும்போது தெய்வானி வந்து ஒரு பக்கம்
ம்.
அது வந்து நான் வருத்தப்படுது.
ம். ம்.
என்ன வருத்தப்படுதுன்னா, நான் வரணுமா அப்படின்னுது.
ம்.
தெய்வானி வந்து இப்போ வந்து
ம்.
எது கூட்டும் போகிறாங்க, விநாயகரோட ஜாயின் பண்ணுறது தான் கூட்டும் போகிறாங்க.
ம். தெய்வானைக்கு இப்போ குழந்த.
இப்போ அது குழந்தை இருக்குது,
ஓகே. ம்.
ஒரு குழந்தை உருவாகிருக்கு.
ம்.
அந்த குழந்தை உருவாகிருக்கிற நேரத்தில் அந்த அம்மா என்ன சொல்லுது, இந்த மாதிரி வந்து எனக்கு அங்கே வர பிடிக்கல, நான் இங்கேயே இருக்கிறேன்னு.
ம்.
உன் வீட்டுக்காரன் அங்கே இருக்கும்போது இங்கே என்ன?
ம். ம்.
அப்புறம் சொல்கிறார், வலியே வந்து என்னை வந்து தாலி கட்டி வலி ஒரு குழந்தையை கொடுத்துட்டு வீட்டுக்காரங்க கொண்டு வாங்கப்பா வேணா என்ன அர்த்தம் அப்படின்னு
ம். ம்.
சொன்னார்.
ம்.
அப்படின்னும் போது நீ இளவரசி, இந்தியாவுக்கு இளவரசி ஆக போகிறவ, நீ இந்த உனக்கு வந்து கணவர் யாருன்றதான் பார்க்கக்கூடாது, எந்த நாட்டை ஆள போகிறோன்னு தான் பார்க்கணும்.
ம். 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 ம்.
புரியுதா?
ம்.
யார் நீ ஆட்சி செய்வதற்கு உதவியாக இருக்கிறானோ, உன்னை ராணி ஆக்கி அழகை பார்க்குறானோ அவன்தான்.
ம். ம்.
இப்போ Murugan பார்க்க முடியுமா?
ம்.
Murugan வந்து உனக்காக ஒன்றும் வெயிட் பண்ணலை, அவன் திருமணமே வேணான்னு சொன்னான் தான் கேள்வி.
ம். ம்.
ஒரு எனக்காக வெயிட் பண்ணுறாருன்னு கேள்விப்படுறாங்க அவங்க.
ஓகே.
அதாவது வயசான திருமால் வந்து பத்மாவதியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு, ஆனால் Murugan வந்து கல்யாணமே வேணாம் எனக்கு அப்படின்னு சொன்னார்னா இப்போ என் மேலே இருக்கிற பிரியம் தானே.
ம். ம். ம்.
அப்படி இல்லை, அவனுக்கு இல்லற வாழ்க்கையே வேணான்றான்.
ம். ம்.
தெய்வானிக்காக நான் வெயிட் பண்ணுன்னு சொன்னான்னா நீ வெயிட் பண்ணுறதுல அர்த்தம் இருக்குது.
ஓகே.
அவன் இல்லறமே வேணான்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நீ வெயிட் பண்ணி புண்ணியம் இல்லை.
ம். ம்.
அதனால் இந்திரன் வந்து அங்கே போயிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காரு, நீ அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு அவங்கள தயார்படுத்தி
ம். டெல்லிக்கு அனுப்புவோம். ம். இந்திரபிரஸ்தம். ம்.
அவங்கள வந்து வழி அனுப்பி வைக்கிறான்.
ம்.
இப்போ வந்து மீனாட்சி, இவர் குழந்தையோட லக்ஷ்மி, இவங்கெல்லாம் போகிறாங்க.
ம். தெய்வயானை குழந்தையோட. லக்ஷ்மி. ம். ம்.
இப்போ இவங்க வந்து வழி அனுப்பி வச்சுட்டு உடனே என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் ஆலோசகர் எல்லாரையும் வர வைக்கிறார் பிருகுமுனிவர்.
ம். ம். ம்.
வர வச்சு என்ன பண்ணுறாருன்னா, மதுரையை வந்து நாம் மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம். ம். ம்.
என்னென்னா,
ம்.
காசியும் மதுரையும்
ம்.
பிரம்மாவனுடைய ரெண்டு சாம்ராஜ்யங்கள். ஒன்று அது வடக்கு, இது தெற்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது மொழியை வந்து இனிமேல் ஆட்சி மொழி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சமஸ்கிருதம் தான் ஆட்சி மொழி, Tamil அல்ல
ம். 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 ம்.
அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறாங்க.
மதுரையில்.
பல பேருக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா கூட எதிர்த்து பேச முடியாததுனால சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்காங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அவன் வந்து தமிழை மீண்டும் ஆட்சி மொழி ஆக்கி நான் இன்னொரு தமிழ் சங்கத்தை உருவாக்கணும்னு முருகர் சொன்னதாக கேள்விப்பட்டேன்.
ம். கங்கணம் கட்டிட்டு. ம்.
அதனால் அது நடக்கக்கூடாது.
ம்.
அது நடக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
இப்போவே.
மதுரை ஸ்ட்ராங் ஆகணும், Murugan உம் Murugan உடைய அணி வந்து காலி ஆகணும்.
ம்.
அது காலியானால் தான் இது மறுபடியும் இது நாம் நினச்சது நடக்கும்.
ம். ம். ம்.
அதனால் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, மதுரையில்
ம்.
சமஸ்கிருத ஆட்சி மொழின்னு டிக்ளேர் பண்ணுறாங்க.
ஓகே.
இதை டிக்ளேர் பண்ணும்போது யார் யாரெல்லாம் இருக்கிறான்னா,
ம்.
பிரிங்கி முனிவர் இருக்கார், வீரபத்திரர் இருக்கார், இன்னும் ravanan கூட அங்கே இருக்காங்க.
ம். ம். ஓகே.
ravanan ஏன் இந்த கூட்டணியில் சேர்றான்னாக்கா, அவனுக்கு வந்து முதல் எதிரி வந்து குடும்பத்தில் வந்து குபேரன்.
ம். ம்.
அவங்க அப்பாவுக்கு ரெண்டு மனைவி.
ஆமாம்.
அது மொத மனைவியினுடைய பையன் குபேரன், ரெண்டாவது மனைவி இது பையன் இவன்.
குபேரன். ம்.
அந்த குபேரன் எங்கே இருக்கிறான்? இப்போ திருமால் கூட இருக்கான்.
ஆமாம்.
இவன் குபேரனுடைய பணத்தை செலவழித்து தான் பத்மாவதியே கல்யாணம் பண்ண போகிறாங்க.
ஓகே.
பணத்தை மொத்தத்தையும் நான் செலவழிக்கிறேன்றானா.
ம்.
அவனுங்களை விடலாமா?
ம்.
அவன் நாளைக்கு வந்து பணத்தை செலவழித்து திருமாலை மறுபடியும் மேலே ஏற்றினான்னா என்ன ஆகும்?
ம். அது குபேரன். ஆமாம். திருப்பி இலங்கை நம்ம கையில் போய் குபேரன் ஆட்சி.
நான் போய் நான் ரோடுக்கு வந்துடுவேன் நான்.
ம்.
அதனால் அங்கே பத்மாவதி திருமணமா இல்லை இவனுங்க 3 பேருடைய சவமா, அதாவது 3 பேருடைய டெத்தா, அதாவது என்ன நடக்கும் பத்மாவதி திருமணத்தில் என்ன நடக்க போகுதுன்னா 2 கொலை நடக்கும்.
ம். ம். ம்.
ஒன்று திருமால், ஒன்று குபேரன்.
குபேரன். ம்.
இவன் ரெண்டையும் காலி பண்ணிட்டு தான் அந்த ரத்த கரையோட நான் வெளியில் வருவேன், இதுதான் நடக்க போகுதுன்னு ரொம்ப ஆவேசமாக பேசுகிறான் ravanan.
ம். ம். ravanan. ம்.
ஏன்னா அதில் தான் என்னுடைய எதிர்காலம் இருக்குது அப்படின்றான்.
ம். ம்.
உடனே அவன் என்ன பண்ணுறான்னா, சரி அதான் நம்ம செய்வோம், அதுக்கு அடுத்தது இப்போ என்ன பண்ணணும்னா நிர்வாகத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு கோயில் பூசாரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு
ம். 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 ம்.
இந்த மாதிரி வந்து இந்த நான்மாட கூடல்னு இருக்கு இல்லையா, Sivan உருவாக்குனது
ம். ஆமாம். 4 என்ட்ரன்ஸ் கோயில்.
மதுரைக்கு அது வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நகரம்.
ம்.
அந்த நகரத்தை உருவாக்கும் பொழுதே Sivan உக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம். ம்.
திருமால் வந்து அந்த மதுரையை வந்து 4 வாசல் வைங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
சொல்லி இவருக்கு நான்மான குடல் வைக்கிறார் அவர்.
ம். ம்.
இவர் என்ன நினைக்கிறாருன்னா அந்த நான்மான குடலை வர்ணாசிரம இதுவாக மாற்றிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
Perumal.
Perumal இல்லை, இவர் பிரிங்க முடியும், அது பிரம்மா.
ம். பிரிங்கி சொல்கிறீங்க. ம். Bhrama. ஓகே.
அந்த மதுரையை வந்து உருவாக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார்னா திட்டமிட்டு அந்த நகரத்தை எப்படி உருவாக்குறாருன்னா, சென்ட்ரலில் வந்து சிவலிங்கம் கோயில், அதை சுற்றி அந்த கோயிலை சுற்றி சிவலிங்க கோயிலை சுற்றி 4 என்ட்ரன்ஸு, இந்த 4 என்ட்ரன்ஸை சுற்றி தெருக்கள் அப்படி 4 என்ட்ரன்ஸுக்கும் பக்கத்தில் வந்து 4 தெருக்கள்.
ம். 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 ம்.
முதல்ல ஒன்று வந்து என்னன்னாக்கா
ம். ம்.
வேளாளர் தெரு, அரசர்கள் தெரு,
ம். ஓகே. அரசர்கள், அரசருக்கு ஆலோசனை சொல்கிறவங்க.
அரசர் தெரு, மூணாவது தான் பிராமணர்கள், நாலாவது தான் சூத்திரர்கள்.
ம். ம். ம்.
இப்படி தான் 4 தெருவை அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க.
ம். ம்.
வேளாளன் தான் முதல் இடத்துல இருக்கிறான்.
ஓகே.
அவன் வந்து கிங் மேக்கர் இடத்துல, பிராமண இடத்துல யாரை வைக்கிறாங்க?
ம்.
வேளாளரை ஃபஸ்ட்டு வச்சு.
ம்.
ஏன்னா விவசாயம்தான்.
ம்.
அப்போ சுழன்றும் ஏறு பண்ணது உலகம்னு Thiruvalluvar சொல்கிறார்ல, உலகம் எங்கே சுற்றி வந்தாலும் வேளாளர் பக்கம் தாண்டா வரணுன்றார்ல இல்லையா?
ம். ம்.
அதே மாதிரி கம்பர் என்ன சொல்கிறாரு?
ஆமாம். வேளாளர் முடிசூட்ட ramar பட்டாபிஷேகம்.
வேளாளர் முடி பட்டாபிஷேகம் நடந்துன்னு சொன்னார். அப்போ வேளாளர்கள் எல்லாருமே வந்து பிராமணனோட நாம தான் கிங் மேக்கரில் முதல் இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்க.
ம். ம்.
அவங்களாம் Sivan உடைய ஃபாலோவர்ஸ், Bhrama ஃபாலோவர்ஸ் வேறு.
ம். ம்.
அப்போ முதல் இடத்துல யாரை வைக்கிறாங்க?
ம். ம்.
வேளாளர் தெரு ஃபஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது தெரு எது?
அரசர் வீதி.
அரசர். ம்.
மூணாவது தெரு தான் வணிக தெரு, அது
வணிகருக்கு. ம்.
வணிகர் தெரு,
ம்.
அப்புறம் பிராமண தெரு, அது வரும்.
ம்.
கரெக்டு, வைசியர், அதில் பிராமண தெரு, அப்புறம் வந்து வைசியர் தெரு.
ம். ம்.
இது 4 தான்.
ம்.
இந்த 4க்கான என்ட்ரன்ஸ் மாதிரி
இந்த அதான் கோயில் சுற்றி இருக்கிற அந்த ம்.
கோயில் சுற்றி இருக்கிற இடத்துல 4.
மக்கள்லாம் வந்து அடுத்த
இதில் வந்து 4ல் கரெக்டு.
ம்.
முதல்ல இருக்கிற வேளாளர் தெரு, இந்த
ம். அரசர். ம்.
அரசர் வணிகர் ரெண்டையும் ஒன்றாக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பிராமணர் தெரு, அப்புறம் சூத்திரர்கள் தெரு, அதாவது இவங்க உழவர்கள் அப்படின்னு அது நாலாவதுன்னு வச்சுட்டாங்க.
ம். மக்கள் குடி. ம். உழைப்பாளி.
உழைப்பாளிகள் அப்படின்னு வச்சுட்டாங்க.
ம்.
உழைப்பாளிக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இது 4 தான்.
ஓகே. அப்போ ம்.
வேளாளர் ஃபஸ்ட்டு, அரசர், வணிகர்,
Sivan உருவாக்கும் பொழுது தானே சொல்கிறீங்க?
Sivan உருவாக்குனது ஒரு அது வந்து அந்தணர், அது பிராமணர்கள்.
ம். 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 ஓகே.
இந்த பிராமணர்களை 4 ஃபோர்த்து கேட்டகரி. ஏன்னா கோயிலுக்கு பூசாரி வேலை செய்ய போகிறாங்க அவங்க தானே, அவங்கள ஒரு ஒர்க்கர்ஸ் மாதிரி, கிரியேட்டிவ் ஒர்க்கர் மாதிரி பண்ணிட்டாங்க.
ஓகே. குருக்கள் மாதிரி. ம். ஓகே. ம்.
இந்த 4 வீதியை தான் அப்படி பண்ணுறாரு அவர். 4 பக்கமும் 4 பேர் வரலாம்.
ம். ம்.
பிராமணர் ஒரு பக்கம் வரலாம், வணிகர்கள் ஒரு பக்கம் ஒரு இதில் வரலாம், தொழில் முறைகள் வரலாம், அதுதான் அதில் வரலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க.
ம். ஒரு தொழில் முறைப்படி உள்ளே வந்துட்டு போகலாம். அவங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக எந்த தெரு பக்கம் இருக்கோ அந்த உள்ளே வாங்க. ம்.
அவங்கவுங்ககிட்ட வேலை செய்கிறவங்க அவங்கவுங்க வந்து அந்த 4 இதுலேயும் வரலாம்.
ம். ம்.
அவங்கவுங்ககிட்ட வேலை செய்கிற தொழிலாளி அவங்கவுங்களுடைய லீடில் வரலாம் அப்படின்னு பண்ணிட்டாங்க.
ம்.
இங்கே சூத்திரன் தனியாக ஒன்றும் கிடையாது.
ம்.
இந்த 4, இந்த 4க்கு கீழே வேலை ஒர்க் பண்ணுறவங்களாம் அவங்கவுங்க முக்கியத்துவம்.
ம்.
இந்த 4ல் இருக்கிறவங்கள இன்னொருத்தர் இன்னொருத்தர் பக்கமும் போகலாம், ஒவ்வொரு ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு.
ம். ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்தது இல்லையா?
இப்போ வேளாளர் அரசனாகணும்னா ஆகிடலாம்.
ம்.
அரசன் நினச்சான்னா வேளாண்மை தொழிலுக்கு வரலாம், இல்லைன்னா வணிக தொழிலுக்கு போகிறோம் போகலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி சிலர் வந்து பிராமண தொழிலே கையில் எடுத்து நான் பூசாரி வேலை செய்கிறேன்னா இருக்கலாம்.
ம்.
இது 4 ஷிஃப்டாகவும் ஆகலாம்.
ம்.
ஆனால் 4க்கு 4 அமைப்பு இருக்குது, 4 வழி இருக்குது.
ம். ம்.
இது ஒன்று ஃபாலோ பண்ணின்னு போயிட்டான்னா இந்த கார்டை எடுத்த இந்த யூனியனில் டான்ஸ் கார்டை வச்சுருக்கிறவன் திடீர்னு வந்து ஃபைட்டர் ஆகிடுவான்.
ம். இப்போ கமல்ஹாசனே டான்ஸராக வந்தார், அப்புறம் உலக நாயகனாக ஆகிட்டார், ப்ரொடியூசர் ஆகிட்டார்.
டான்ஸராக வந்துட்டு திடீர்னு உலக நாயகன் ஆகிட்டார், அப்புறம் ப்ரொடியூசர் ஆகிட்டார். ஆமாம், அந்த மாதிரி
இல்லை, அந்த மாதிரி எந்த தெரு தெரு மாறலாம், தொழிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து.
தொழில் ஏற்ற மாதிரி டக்குன்னு மாற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நாம் கூட ப்ரொடியூசர் டைரக்டராக இருந்தோம், டக்குன்னு ப்ரொடியூசராக மாறுறோம்ல, அது ஒவ்வொருத்தரும் மாறலாம்.
ம். ஆமாம்.
அந்த இது அங்கேயே இருந்தது.
ம். ம்.
அப்படி இருக்கு பத்தில்.
ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Sivan இருந்தபோது அந்த கோயிலை உருவாக்குறது நோக்கமே வந்து 4 பேருக்கும் 4 விதமான தொழில் பகுப்பு முறையை காட்டுறதுக்காக தான் நான் மாடக்கூடலை வச்சு 4 என்ட்ரன்ஸ் உருவாக்கி, ஒன்றில் வந்து வேளாளர்கள், அதுதான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அரசர், மூணாவது வந்து இவங்க வந்து வணிகர், நாலாவது பிராமணர்கள்.
ம். ம். ஓகே. ம். ம். ஆ. ம். வணிகர். ம்.
இது 4ஆக வச்சாங்க.
ம்.
இந்த மற்ற மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உழைக்கிற மக்கள்லாம் வந்து இவங்க பின்னாடியே வரலாம்.
ம். ம்.
அந்தந்த தொழிலுக்கு அசிஸ்டண்ட்டாகிறவன் அவங்கவுங்க கூட அப்படியே அந்த வாயிலில் வரலாம், 4 வாயிலே வரலாம், ஒன்று விட்டு இன்னொன்றுக்கும் போகலாம்.
ம். ம். ம்.
அந்த அது ஒரு இப்போ அரசராக இருக்கிற ஒரு வணிகருக்கு பக்கம் போகலாம், வணிகராக இருக்கிற இதுவாகலாம். அந்த இதெல்லாம் வைக்கிறாங்க.
ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. ம்.
பர்சபிலிட்டி இருக்குது,
ம்.
ரிஜிடிட்டி இல்லை, வர்ணாசிரமம் இல்லை.
ம்.
ஆனால் தொழில் பாகுபாடு மட்டும் இருக்குது.
ம்.
இது அப்படியே பிரிங்கி முனிவர் மாற்றி என்னவா பண்ணுறாருன்னா, முதல் இடத்த வந்து வேளாளர் இடத்த தூக்கி சிவனுடைய வம்சாவழி வேளாளர் இடத்த தூக்கி நாலாவதை போட்டு பிரம்மா இடத்த தூக்கி முதல் இடமா போட்டு முதல்ல
ம். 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 அப்போ வேளாளர் பிசிஆ பேக்வேர்ட் கேஸ்ட் ஆகி இவங்க ஃபார்வர்ட் கேஸ்ட்
முதல் இடத்துல பார்வேர்டு இடத்துல இருந்த வேளாளரை தூக்கி கடைசி இடத்துல போட்டு, ஆக்சுவலாக வேளாளர்கள் வந்து பிராமணர் வீட்லேயே சாப்பிட மாட்டாங்க,
பேக்வேர்டுக்கு. ம். ம்.
பிராமணர் வீட்லேயும் விருந்து சாப்பிட மாட்டான்.
ம்.
வேளாளர் வந்து முதல் இடத்துல இருந்தான்.
ம்.
அவன் இப்போ வந்து இருக்கிற வேளாளர்லாம் பிசியில்
ம். அதான்
மோஸ்ட் பேக்வேர்டில் தள்ளிட்டு ஃபார்வேர்டு இடத்துக்கு பிராமணர்கள் வந்துட்டாங்க.
பிராமணன்.
அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பிரிங்கி முனிவர் தான் அதை உருவாக்குறாரு.
ம். ம்.
பிரம்மாவனுடைய ஆளாக இருக்கிற பிரிங்கி முனிவர் தான் முதல் இடத்த பிராமணருக்கு கொடுத்து, ரெண்டாவது அரசனுக்கு கொடுத்து, மூணாவது வணிகர்களுக்கு கொடுத்து, நாலாவது வேளாளர்கள் தள்ளி விடுறாங்க.
ம். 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 ஓகே.
இது வந்து என்னென்னா செட்டப்பை மாற்றி 4 இடத்துக்கும் அந்த கோயிலை அந்த மதுரை என்ன பர்பஸ்
ம். அதே மாதிரி அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாமல் இரு.
ஒரு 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 இடத்துலேருந்து இன்னொன்றுக்கும் போகக்கூடாது. ஒருத்தன்
ஓகே. கடைசி வரைக்கும்.
வேளாளராக இருக்கிறவன் வேளாளராக தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அவன் அரசனாவோ மற்றவனாவோ மாறக்கூடாது.
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த Sivan அரசனாக இருந்திருக்கிறார்.
ம். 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 ம்.
அதே வேளாண்மை சத்திரிய அந்த அரசர் முருகர் அரசராக இருந்திருக்கிறார் இல்லையா?
ம். அரசர். ம். ம். ம்.
அப்புறம் கரிகால் அது இந்த மாதிரி சொல்லலாம். எல்லாமே விவசாய கொடி தான். கரிகால் வளவத்தாலேருந்து அதுக்கு மேலே நிறைய நிறைய வரலாம், அது மாதிரி நிறைய வருது.
ம். ம்.
ஆனால் ஒரு 1000 ஆண்டுகள் வேளாளர்கள் வந்து அரசனாகவே இருந்துக்கிறாங்க.
ம். ம்.
மறைமலை அடிகள் சொல்கிறார், 1000 ஆண்டுகள் சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய தலைமை இடத்தை வேளாளர்கள் இருந்திருக்கு.
ஓகே. ம். ம்.
இதை இப்போ தற்காலிகமாக டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. அதை முறியடிக்கப்பட்டது Murugan காலத்தில்.
ம்.
மறுபடியும் 1000 வருஷம் கழித்து மறுபடியும் அது யார் காலத்தில் வந்ததுன்னா அந்த இவங்க காலத்தில்.
ம். ம். நாய்க்கு. ம்.
அது முதல்ல அந்த இவங்க அந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தாங்க இல்லையா, புஷ்யமித்ரன் வந்து ஆரியர்கள் அங்கேருந்து வந்த இந்த இருண்ட காலம் சொல்கிறோம் இல்லையா, அந்த காலகட்டத்தில்.
புஷ்யமித்ர சுங்கர். ம். ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு காலகட்டத்தில் திரும்ப அதை முறியடிக்கப்பட்டது.
ம். ம்.
அந்த முறியடிக்கப்பட்டது வந்து மறுபடியும் திரும்ப வந்தது நாயக்கமார் காலத்தில் உள்ளே வந்து இப்போ சமீபத்தில் வர்ணாசிரமம் உள்ளே வருது.
ம். வர்ணாசிரமம். ம். ம்.
இப்படி மாறி மாறி எங்கே உள்ள நடக்குது. பட் அதிக நாட்கள் ஆண்டது வந்து வந்து வேளாளர் தான் ஆண்டிருக்காங்க.
ம். ம்.
Sivan, Murugan, அதில் வந்து திருமால், அப்படி தான் வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த திருமாலுக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் இடத்த அவருக்கு முதல் இடம் யார்கிட்ட போனாலும் பரவாயில்ல, ரெண்டாவது இடம் எங்களுக்கு பிடிச்சிக்குவாங்க அவங்க இல்லையா?
ஓகே. யாரு?
அரசன் அரசன் அது முதல் இடம் வேளாளருக்கு போனால் என்ன, அது பிராமணனுக்கு போனால் என்ன, ரெண்டாவது இடம் நமக்கு இருக்குல்ல, பணம் மணி, அதை மட்டும் கை வைக்காதீங்க.
அரசன். ம். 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 பவர் மணி நம்ம கையில் இருக்குல்ல. ம்.
அந்த அரசனும் நாங்கள், வணிகரும் நாங்கள் தான் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக வச்சுக்கிட்டு இது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இப்படி தான் அந்த சிஸ்டத்தை மாற்றின ஒரு முக்கியமான வேலையை மதுரையிலே நடக்குது.
ம். பிருங்கி முனிவர் இதில் தான் அங்கே நடக்குது.
பிரிங்கி முனிவர் தான் ரொம்ப பிரமாதம்.
இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு.
அதனால தான் அந்த பிரிங்கி முனிவருக்கு கோயிலும் இருக்கிறது, அவர் ஆண்டும் இருக்கிறார்.
ம். ம். ம்.
வடநாட்டில் வர்ணாசிரமம் கொண்டு வர்றது வந்து வேறு சாதாரணம், ஏன்னா பிராமணருடைய எண்ணிக்கை அதிகம், இங்கே வந்து எண்ணிக்கை கம்மி.
ஆமாம்.
இந்த இடத்துல வந்து 3ல் 1 சேர சோழ பாண்டிய நாட்டில் முதல்ல அதை கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
அதனால தான் வந்து பிற்காலத்தில் வந்து அந்த பாண்டிய நாட்டில் இருக்கிற மதுரையை சுற்றி இருக்கிற முக்குலத்தோர் மற்றவங்க அதெல்லாம் கொஞ்சம் பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டவங்களாக அவங்க இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த அடிப்படையில் தான்.
ம். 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 ம்.
அது ராஜாஜி முத்துராமலிங்க தேவருக்கு இருக்கிற உறவு, சுபாஷ் சந்திர
இந்த வர்ணாசிரமத்தை செயல்படுத்துறதுக்கான ஒரு ஹெல்ப் அவங்க மூலியமாக கிடைக்குது.
ஆமாம் ஆமாம் அது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதை பண்ணி அதை செயலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
இதுதான் வந்து மதுரையில் அவங்க செய்த மிக முக்கியமான வேலை. இல்லை ராவணனுடைய பங்கு என்னென்னா,
ம். இன்னொன்று இப்போ. ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பவர்ஃபுல்லான ஒருத்தன் இளைஞர் இருந்தான்.
ம்.
அவன் Sivan உக்கு சப்போர்ட்டாக இருந்தான்.
ம்.
Sivan என்ன சொன்னாரோ அதை செய்துட்டு இருந்தான்.
ம்.
அது அப்படியே என்னைக்கு முதல் தமிழ் சங்கத்தும் போது திருமாலும் குபேரனும் வந்து இவங்க பக்கம் வந்ததுனால அதனால் கோபமாகி அவன் முதல் தமிழ் சங்கத்துக்கே வரல அவன்.
ம். ம். ம்.
இப்போ அவன் என்ன முடிவு எடுக்கிறான்னா, திருமால் திருமணமே நடக்கக்கூடாது, குபேரனையும் அடிக்கணும், திருமாலையும் அடிக்கணும் அப்படின்னு ஒரு வெஞ்சேஷன் வந்துச்சு.
ம். ம்.
இப்போ Sivan ஐ பற்றி அவன் கண்டுக்கவே இல்லை.
ம். ஆமாம், சொன்னீங்க.
அவர் தோத்துட்டார். தோற்று போய் எங்கேயோ ஒதுங்கிட்டார். அவர் எங்கேயோ போய் ஏதோ அறிஞர்களை வச்சுக்கிட்டு ஏதோ திருவாரூரில் ஏதோ ஒரு சிந்தனை ஆராய்ச்சி பண்ணி ரிட்டையர்டு வேலையை பண்ணிட்டு இருக்கிறான்னு நினச்சி விட்டான் அவன்.
ம். ம். ம்.
அவனுக்கு சண்டைக்கு வரவன் தான் பெரிய ஆள் அவன்.
ம்.
அதனால் இங்கே விட்டுட்டான்.
ம்.
இங்கே விட்டுட்டு என்ன பண்ணிட்டான்னா, அந்த திருமால் மேலே இருக்கிற வெறுப்பு, குபேரன் மேலே இருக்கிற வெறுப்பில் மதுரையில் வந்து என்ன பண்ணுறான்னா சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கு அவன் சப்போர்ட் பண்ணுறான்.
ம். ம். ம்.
இது வரைக்கும் தமிழை தூக்கி பிடிச்சவன் சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறான்.
ம். இது வரைக்கும் Sivan உக்கு கொஞ்சம் பேச்சை கேட்டு தமிழை தூக்கி பிடிச்சான்.
ஆமாம்,
இப்போ கொஞ்சம் இந்த பிருங்கி முனிவர் அவங்க பேச்செல்லாம் கேட்டு சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறான். ஏன்னா அவனுக்கு சப்போர்ட்டு இவங்களுக்கு தேவை.
ம்.
அப்போ இனிமேல் வந்து ஆரிய ராமனாக தான் அந்த ராவணனாக தான் இருந்திருக்கிறான் இப்போல்லாம்.
ம்.
இது முன்னாடி வரைக்கும் சிவராமன், அதாவது சிவபக்தன் ravanan,
ம். இது வரைக்கும் வந்து அம்மா சைடு, அதனால Sivan சைடு இருந்த ravanan, இப்போ அப்பா சைடு பிராமண சைடு இருக்கிற ravanan.
Sivan சைடில் பிராமண சைடில் இருக்கக்கூடிய ravanan தன்னை காமிச்சிக்கிறான்.
ம்.
ராவனுடைய பங்கு மதுரையில் இருக்குது.
ம். இருக்கு.
அவன் இலங்கையும் மதுரையும் அவன் என்னென்னா, இப்போ இவங்களும் வந்து ravanan இந்தாண்ட பக்கம் மதுரையை கையில் வச்சுக்கிட்டோம்னா இப்போ அடுத்தது இங்கே ஒன்று நடக்க போகுது, சுயம்பரம், அம்பா அம்பாலிகால் இதெல்லாம் சேரும்போது
ம். ம். இப்போ இதில் ஒன்று சொன்னீங்களேப்பா, இந்த மதுரையில் அதனால தான் வந்து Sivan முதன்மையாக இருந்த அந்த கோயில் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
அதையும் மாற்றிட்டான். இது இப்போ வந்து இது வந்து Sivan உருவாக்கின ஒரு சிட்டி.
ம். ஆமாம்.
அவர் சொந்தமாக காடு வெட்டி சம்பாரிச்சதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி காட்டை அழித்து ஒரு இவர் ஒரு ஒரு
ஆமாம். ம். இப்போ காடு வெட்டி குருன்னுலாம் சொல்கிறாங்களே, அவர் தான்.
அந்த மாதிரி காடு வச்சு காடு வெட்டி அந்த காடுகளெல்லாம் சீர்திருத்தி ஒரு புதுசாக ஒரு பட்டணத்தை உருவாக்கி இவர் வந்து அந்த நகரத்துக்கு பேர் வச்சு எவ்வளோ அழகு பார்த்துருப்பார்.
ம். ம்.
அது அழகாக பிளான்டு சிட்டி.
ம்.
ஏன்னா இவர் வந்து ஏற்கனவே வடநாட்டிலேருந்து உக்ரைன்லேருந்து யூரோப்பில் இருக்கிற சிட்டியெல்லாம் பார்த்துருப்பார்.
அந்த ஸ்கெட்ச்லாம் தெரியும் அவர்.
ரோமை பற்றி தெரியும், அந்தாண்ட பக்கம் எகிப்து பற்றி தெரியும் இல்லையா, அந்த பாபிலோனா பற்றிலாம் தெரியும்.
ம். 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 ம்.
அங்கேருந்து வந்து அங்கே ஒன்று உக்ரைன்னி ஒன்று ஒரு உருவாக்குறாரு.
உருவாக்குனாரு. ம்.
அப்புறம் வந்து காசியினுடைய ஸ்கெட்சு தெரியும் அவருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட காசியினுடைய இன்னொரு பிளான் தான் இது. காசியை விட கொஞ்சம் நல்லா அழகாக இதை கட்டிடுறாரு.
ம். ம். ம்.
அப்போ மதுரையை பார்த்து பார்த்து கட்டின அந்த மதுரை இப்போ அவங்க கைக்கு போய் இப்போ என்ன ஆகிப்போச்சு, மதுரை அதுக்கு முன்ன வரைக்கும் என்ன அதுக்கு பேருன்னா சுந்தரேஸ்வரர்
ம். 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 மீனாட்சி திருக்கோயில்னு இருந்தது. Sivan.
சுந்தரேஸ்வரர் கோயில் தான் அது.
சுந்தரேஸ்வரர்.
மதுரை சுந்தரேஸ்வரர் கோயில் தான்.
ஆ.
ஆலவாய், ஆலவாயான் அப்படின்னா வந்து ஆலவாய் கோயில் தான் பேர்.
ம். ம். ஆமாம்.
அது சுந்தரேஸ்வரர் கோயில், ஏன்னா அவர் கட்டின கோயில் அது.
ம்.
மீனாட்சிக்கு இதில் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லை.
ம்.
மீனாட்சி கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒழிய அதனுடைய சம்பந்தம் பூரா எதில் இருக்குன்னா தென்பாண்டிய நாடு தான்.
ஆமாம். ம்.
அது கன்னியாகுமரியில் மீனாட்சி வைக்கிறதுல அர்த்தம் இருக்குது.
குலசேகரப்பட்டினம்.
அங்கே வச்சு கன்னியாகுமரியை வந்து மீனாட்சிக்குன்னு வைக்கிறது தப்பே இல்லை. ஏன்னா அது அதனுடைய வாரிசு, அதனால் வந்தது.
ம். ம்.
அது தென்பாண்டிய நாடு தான் வந்து திருமால், சரி அது ஓகே.
ம். ம்.
ஆனால் இந்த மதுரைன்றது முழுக்க முழுக்க வந்து உழைப்பு அத்தனையும் வந்து Sivan.
Sivan. ம்.
ஆனால் இந்த நகருக்கே பேரை என்ன பண்ணான்னா மீனாட்சி கோயிலாக்கி சுந்தரேஸ்வரர் கோயில் இல்லைன்ற வரலாறை பதிய வைக்க பார்க்கலாம் இவர்.
ம். அந்த கோயில் மீனாட்சி. ஆ. ம். அதான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்னு ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சுந்தரேஸ்வரர் ஆலயம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆகி கடைசியில் மீனாட்சி கோயிலாகவே ஆகிப்போச்சு.
ம். ம். இப்போ அதை பேக் அதை வந்து பின்னாடி தள்ளிட்டாங்க.
சுந்தரேஸ்வரத்தை கூட கட் பண்ணுறானுங்க, பின்னாடி தள்ளிடுறாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாங்க, அழகர் வந்து ஆற்றுல இறங்கினாருன்றது அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் வரலாறுல அது ஒரு சின்ன ஒரு நாள் 10 நாள் விழாவில் அது ஒரு நாள் விழா.
ம். ம். அதான்.
ஆனால் இந்த 10 நாள் விழாவை வந்து என்ன ஒன்று Sivan வந்து மீனாட்சி கல்யாணம், குழந்தை பிறந்தது, கொடியேற்றினது, ஊர்வலம், அது இதெல்லாம் நடத்துவாங்க.
ஆமாம். ஊர்வலம் இது அது.
இந்த 10 நாள் விழாவை ஒரே நாள் விழா அந்த ஆற்றுல இறங்குற அந்த விழாவை கொண்டு வந்து அதை பூரா டம்மி ஆக்கி கிட்டத்தட்ட பல இளைஞர்களுக்கு என்ன தெரியும்னா மதுரை வந்துக்கு சிவனுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்பான்.
ஆமாம். இதை பெருசாக்கி. ம். ம். ஆமாம்.
அது வந்து மீனாட்சி கோயிலுன்னு சொன்னாங்க, இப்போல்லாம் அழகர் கோயிலுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
ம். ம்.
அழகர் ஆற்றுல இறங்குற கோயில் தானே.
ம்.
இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் வந்து அழகர் ஆற்றுல இறங்குற கோயிலாக மாறி இருக்கு.
இன்னும் மீனாட்சிக்கிட்டேருந்து Perumal
Perumal எடுத்துட்டார், Perumal எடுக்க வச்சுட்டாங்க.
எடு எடுக்க எடு தூக்குறாங்க.
Perumal எடுக்கலை, Perumal வந்து தூக்குறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு என்னென்னா முழுசாக Sivan ஐ மறைக்கணும், ரெண்டாவது மீனாட்சி பாதி மறைக்கணும்.
ம். ம். ம்.
அது இந்த ஊர் பொண்ணுன்றதுனால 50%.
பேரை பயன்படுத்திக்கிறாங்க. ம்.
இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா நம்முடைய வளர்ச்சியில் வந்து நமக்கும் பங்கு இருக்குது, அம்மாவுக்கும் பங்கு இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் நமக்கு ஆகாத வந்தான்னா உங்கள் ஒய்ஃப் வந்ததுலேருந்து தான் சார் நீங்கள் பெரிய ஆளா நீங்கள் அப்படின்னா, ஏ அப்போ நாங்கள்னா ரோட்ல இடம் உட்காந்துருந்தோம் நாங்களாம் உழை
ம். வடபழனி ஏரியா வந்ததுக்கு அப்புறம் தான்.
அப்படின்வாங்க.
ம்.
சில பேர் நம்ம சொந்தத்தில் யாராவது வந்தான்னா உங்களுக்கு எங்கெங்கேயோ பொண்ணு கொடுக்குறோன்னாங்க, நீங்கள் எங்கே கட்டிங்க அப்படின்னு ரெண்டு சைடும் அவன் வந்து என்ன பண்ணுறான்னா நம்ம குடும்பத்தையே பிரிக்கிற மாதிரி பேசுவாங்க.
ம். 2 சைடும் வந்து ஒரு politics.
நான் டைரக்டர் ஆனதும் ப்ரொடியூசர் ஆனதுக்கும் காரணம் ஒன்று என் சைடில் இருந்தவங்க தான்.
ம்.
நம்ம சைடில் அந்த காலத்துலேயே ஆண்டிருக்கோம்பா, பெரிய லெவலுக்கு ஆண்டிருக்கோம்.
ம். ம்.
அதனால் நீ டைரக்டர் ஆகிறது நம்ம ஃபேமிலியில் தான் நடக்கும் அப்படின்ட்டு இங்கே பொடி வச்சுட்டு போவானுங்க.
ம். ம்.
இந்த சைடில் யார் வந்தாலும் நம்ம பொண்ணு வந்துச்சு அதுலேருந்து தான் ஏய்யா உனக்கு தான் இன்னும் ரெண்டு பொண்ணு இருக்குது, பசங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் ஒன்றும் பெரிய ஆளாகும், நான் உங்க மட்டும் ஆனான்னு ஏய்யா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் அப்புறம் சொல்லி இது காம்பினேஷன்யா, நானும் வந்தது என் பொண்டாட்டி வந்தது, அந்த காம்பினேஷன் நேரம் நல்லா இருந்தது, ரெண்டும் கிவ் அண்ட் டேக் அப்படி சொல்லுங்க அப்படின்ட்டு நான்.
இவர் கிராமத்தை விட்டு சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ம். ம். அந்த கிவ் அண்ட் டேக்கு அப்படி. ம்.
ஏன்னா குடும்பத்திலே politics பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அதே தான் அங்கே நடந்திருக்கு.
ம்.
அது மீனாட்சி கோயிலவே மாற்றிட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அது என்னென்னா அது வந்து வரலாற்றை மாற்றி அமைச்சிட்டா பின்னாடி இந்த வரலாறு தமிழனுடைய அந்த அந்த இது அந்த நீங்கள் கேட்டால் Sivan உக்கும் வந்து Murugan உக்கும் அங்கே வந்து நிறைய தொடர்பு இருக்குது இல்லையா?
ம். ம். ம்.
அந்த வரலாறு டோட்டலாகவே ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். சரி, அப்போ இப்படி எடுத்துக்கிறோம் பாரு. மதுரையில் என்ன நடக்குதுன்னா, ஒன்று அந்த பிருங்கி முனிவர் வந்து பிரம்மாவோட கனவான வர்ணாசிரம சிஸ்டத்தை வந்து இல்லையா, Sivan உடைய சமத்துவத்தை அந்த சிஸ்டத்தை காலி பண்ணி வர்ணாசிரம சிஸ்டத்தை உள்ளே கொண்டு வராரு, சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வராரு. அதே மாதிரி
நான்மாட கூடலை வந்து அதான்
நான்மணக்கூடலை வர்ணாசிரம சிஸ்டமாக மாற்றுறாங்க.
மாத்துறாரு.
அது இல்லாமல் வந்து மீனாட்சி இருக்காங்க இல்லையா, அது வந்து சுந்தரேஸ்வரர் கோயில்னு இருந்ததை வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்னு ஆகுறாங்க. இதே இதில் வந்து ravanan உம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் Sivan பேச்சிலிருந்து அப்புறமா இப்படி பிரம்மா பேச்சை கேட்குற மாதிரி கொஞ்சம் மாறுறாப்புல அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
அங்கே என்ன பண்ணான்னா தன்னை பிராமணனாக காமிச்சிக்கிறாங்க ravanan.
அதான் சரி.
அங்கே வந்து தன்னுடைய சிவபக்தனாக இருந்தவன் இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் அப்புறம் வந்து தன்னை பிராமணனாக காமிச்சிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறான்.
ம். ம். ம்.
ஒரு காலத்தில் இவர் வந்து பிரம்மா பக்கம் போயிடுவார் அப்படின்றதுக்கான அறிகுறியெல்லாம் அங்கே தெரியுது.
ம். இதுதான் மதுரையில் நடக்கும்.
ஏன் இடையில வந்து இதே ravanan வந்து Sivan ஐ பார்க்கலாம்ல, என்னங்க உங்கள் குடும்பம் உடஞ்சிச்சாமே, நீங்கள் தனிதானே இருக்கீங்க, நான் வரேன்னு பார்க்கலாம்ல, மறுபடியும் TamilSangam ரெண்டாவது TamilSangam Murugan உடைய தமிழ் சங்கத்துக்கு வரலாம்ல, அதெல்லாம் வரல.
ம். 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 ம்.
அவர் அங்கேயே இருந்து அப்படியே சில வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்கார்.
ம். ம். இப்போ அது மதுரையிலேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த எபிசோடில் வடக்கில் பிரம்மா Vinayagar ஐ கூட்டிகிட்டு போனார் இல்லையா, பூணால் போட்டு கூட்டிகிட்டு போனார் இல்லையா பரத Vinayagar ஆக்குறேன்னு.
ஆமாம்,
அங்கே என்ன நடந்தது அப்படின்றத கொஞ்சம் நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
சரி, ஓகே.
சரிங்க.